அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fazila's Islamic world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சேவகனின் தூக்கத்தை கலைக்க விரும்பாத மன்னர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலம் இஸ்லாமிய உலகின் பொற்காலம் என வர்ணிக்கப்படுகிறது. மதினாவிலிருந்து நல்லாட்சி செய்த கலீஃபா அவர்களின் ஆட்சியில் பொதுமக்கள் பசி பட்டினி இன்றி நலமுடன் வாழ்ந்தனர். அத்தோடு உலகில் பாகங்களிலும் இஸ்லாம் பரவியது. இவரின் காலத்திலேயே இலங்கையில் இஸ்லாம் பரவியதாக சரித்திர ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். ஒரு முறை கலீஃபா அவர்களை காண ஒரு வெளிநாட்டு பிரதிநிதி அவரின் இல்லத்துக்கு இரவு நேரத்தில் வந்தார். இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது எரிந்து கொண்டிருந்த விளக்கு எண்ணெய் இல்லாமல் அணைய தயாரானது. அவ்வேளை கலீஃபா அவர்கள் எழுந்து சென்று விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றி விளக்கை பிரகாசமாக எரிய வைத்தார்கள். இதனை கவனித்துக் கொண்டிருந்த பிரதிநிதி கலீஃபா அவர்களை நோக்கி, கலீஃபா அவர்களே, விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றி எரிய செய்ய ஏவலர்களை ஏவி இருக்கலாமே, தாங்கள் ஏன் சிரமப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். இதனை கேட்ட கலீஃபா அவர்கள், அன்பரே, பாவம் அந்த ஏவலர்கள் பகலெல்லாம் உழைத்து விட்டு இரவில் நிம்மதியாக உறங்கும் வேளை நாம் ஏன் அவனின் தூக்கத்தை கலைக்க வேண்டும்? நான் விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றி எரிய வைத்த போது உமராக இருந்தேன், தற்போதும் அதே உமராகத்தான் இருக்கிறேன். இதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்றார். நாடாளும் மன்னரின் விளக்கத்தை கேட்ட தூதுவரும் வாயடைத்து போனார். நாட்டின் ஆளுகைக்கு இவ்வாறான தலைவர்கள் அன்றோ உலகிற்கு தேவை என்று மனதில் எண்ணி பூப்பறிந்தார்.